யோகி ஆதித்யநாத்தின் காலில் பொசுக்கென்று விழுந்த ரஜினிகாந்த் ஏன் இப்படி செய்தார்? உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தின் காலில் ரஜினிகாந்த் பொசுக்கென்று விழுந்த சம்பவம் அவரது ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. யோகி ஆதித்யநாத்தை அவரது இல்லத்திற்கு சென்று ரஜினிகாந்த் சந்தித்தார். நுழைவு வாயிலில் வந்த ரஜினியை வரவேற்ற ஆதித்யநாத் கையில் இருந்த ஏதோ ஒன்றை கீழே வைத்தார். அப்போது திடீரென ரஜினிகாந்த் யோகியின் காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டார். ஒருவேளை yogi தனது காலில் விழ வந்ததாக நினைத்து ரஜினி அவரை தொட்டு கும்பிட்டாரா அல்லது முன்கூட்டியே திட்டமிட்டு சென்று காலில் விழுந்தாரா என்பது தெரியவில்லை. இந்த வீடியோவை எடுத்து ஆதித்யநாத்தின் செல்வாக்கை இப்போதாவது தெரிந்து கொள்ளுங்கள், ரஜினிகாந்தே அவரது காலில் விழுந்துள்ளார் என பாஜகவினர் பரப்பி வருகின்றனர். ரஜினியை விட இருபது வயது குறைவானவர் yogi adithyanath. ஜெயிலர் படத்தை ரஜினியுடன் சேர்ந்து yogi adithyanath பார்க்க உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் அதனை திடீரென புறக்கணித்துவிட்டு yogi அயோத்தி புறப்பட்டார். இதனால் ரஜினியும் அயோத்தி செல்ல இருந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் தற்போது லக்னோவில் ரஜினி யோகியை சந்தித்துள்ளார். ஜெயிலர் படத்தை yogi adithyanath பார்த்தால் அதன் மூலம் ப்ரமோஷன் கிடைக்கும் என்பதோடு படத்திற்கு வரி விலக்கு கேட்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனினும் இதனை மறுத்த ரஜினிகாந்த் வரி விலக்கு கேட்பதற்காக வரவில்லை என கூறியிருந்தார். ஜெயிலர் படம் பல நூறு கோடி வசூலை ஈட்டியதாக சொல்லப்படும் நிலையில் ரஜினி ஏன் இன்னும் ப்ரமோஷன் வேலையில் ஈடுபடுகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஒருவேளை ஊடகங்களில் பிம்பப்படுத்தப்படும் அளவிற்கு வசூல் அதிகமாகவில்லையா என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது.